Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் கோதுமை கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுலேயே ஸ்வீட் ஒன்று, கொஞ்சம் காரமாக, ரெண்டையும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். முழு கோதுமையை ஊற வச்சுலாம் ஆட்டி செய்யலை. ரொம்ப ஈஸியாக ஃபஸ்ட்டு இது எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். சூடான உடனே நல்லா இப்படி ஃபுல்லாக ஒரு மூணு ஸ்பூன்ஸ் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையாக நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். நம்ம எப்போதும் டீ காஃபி தானே சாப்பிட்டுட்ருப்போம். ஈவினிங் ஏதாச்சும் ஸ்நாக்ஸு ப்ளஸ் ஒரு டீ காஃபி இப்படியே தான் நம்ம போயிட்டுருக்கோம். ரொட்டீனாக இப்படியே போயிட்டுருக்கு. கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் ஹெல்த்தியாக எப்படி செய்யலான்னு பார்த்துக்கோ பார்க்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற அளவை பொறுத்து ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் நல்லா வறுபட்டுரும். நல்லா வறுபட்ட நல்ல ஒரு மணம் வரும். அது வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இது ஒர்க்கிங் லேடிஸ்க்கெலாம் இது ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு லெவன் ஓ கிளாக் ஏதோ ஒரு காஃபி டீ இந்த மாதிரி சாப்பிடணும்னு தோணும் பொழுது ஹெல்த் கான்சியஸ் இருக்கிறவங்க ஏதாச்சும் ஒன்று ஓட்ஸ் கஞ்சி, ராகி கஞ்சி, கோதுமை கஞ்சி, பார்லி கஞ்சி அப்படி ஒன்று மாற்றி மாற்றி எடுக்கும் பொழுது நல்லா ஃபீல் பண்ணுவீங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டு அந்த நல்ல ஒரு புகை கிளம்பி வருது. நல்ல மணமாக இருக்குது. உங்களுக்கு கோதுமை மாவு ரோஸ்ட் ஆன பிறகு எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இதை நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ வறுபட்ட மாவை நான் ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் கரைச்சிக்கிறேன். கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். கஞ்சி செய்கிறதுக்கு க ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த மாவை கரைச்சிட்டோம். இப்போ ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி விடுறேன். நான் மாவு நல்லா ஃபுல்லாக போட்டதுனால ரெண்டரை டம்ளர் தண்ணி விடுறேன். தண்ணி சூடாகட்டும். பாருங்கள், நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துருக்கேன். பார்க்குறக்கு அந்த ஃபேரக்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள். தண்ணி நல்லா சூடாயிட்ருக்கு. நல்லா ஒரு கொதி வந்த பிறகு நம்ம த மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எடுத்துகிட்டு, தண்ணி சூடாகிடுச்சு, கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டு கரைச்சி வச்சதை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இந்த மீதி தண்ணியை ஊற்றி அலசி இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இது நல்லா கை விடாமல் கலக்கி விடுங்க. அடியில் பிடிச்சிக்கும், இல்லைன்னா கெட்டியாகிடும். ஊற்றி ரெண்டு நிமிஷம் ஆகுது. சிம்மில் வச்சே தான் நான் தொலவி விடுறேன். அப்படியே நல்லா கொதித்து வெந்து வருது. ஒரு நிமிஷத்தில் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. ரெண்டு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இன்னும் கெட்டியாகும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா பபிள்ஸ்லாம் வந்து வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து பாதி கஞ்சி எடுத்து வச்சுருவோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லா நல்லது. ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்கிறதுனால நம்ம கண்டது கண்ட ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற டைமுக்கு இது இந்த மாதிரி கொஞ்சம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். டயட்டை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கும் இது நல்லா இருக்கும். கஞ்சி நல்லா வெந்துடுச்சு. நம்ம இப்போ காரம் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுருவோம்.
இப்போ நம்ம இதில் ஒரு முக்கால் டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சின பால் ஒரு கலந்து விட்டுட்டேன். நம்ம சுவைக்கேற்ப நம்ம வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய சாப்பிட்றவங்களா இருந்தால் நிறையா பனை வெல்லம், நாட்டு சர்க்கரை என்ன இருக்கோ உங்கள்கிட்ட அதை கலந்துக்கோங்க. நான் வெல்லம் போட்டுக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். வெல்லம் கரையட்டும். ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஏலக்காயை நல்லா ஒரு மணம் வர்ற அளவுக்கு வறுத்து ஆற விட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஸ்வீட் செய்கிறதுக்கு சில தேவையான டீக்கு அந்த மாதிரி நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்குவேன். நான் அரைச்சி போட்டாச்சு. கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம் அப்படி. அவ்வளோதாங்க, நம்மளுடைய sweet kanji ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதை sweet kanji நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ நம்ம அந்த sweet kanji செய்கிறதுக்குள்ளே இது கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு கலந்து விட்டுட்டேன். ஒரு டம்ளர் மோர் எடுத்து அடித்து வச்சுருக்கேன். இதை அதில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஸ்வீட்டை விட இது அட்டகாசமாக இருக்கும். இவ்வளோ ஆசையாக இருக்குது சாப்பிட்றதுக்கே, ஆசையாக இருக்கும் பார்க்குறதுக்கே. வறுத்த முந்திரி பருப்பு, வறுக்காத முந்திரி பருப்பு எதுனாலும் போட்டுக்கோங்க. மென்று மென்று சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை அப்படியே தூவி விடலாம். பச்சை மிளகாயை ரெண்டு பொடி பொடியாக நறுக்கி இப்படி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஈவினிங் டைமில் டீ டைமுக்கு ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்பொழுது ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing, thanks for வாட்சிங். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. Thank you.